ஜாலியோ ஜிம்கானா.
பிரபுதேவா சொல்ல நிறைய படமா மேல கொத்தி தான் ரொம்ப நல்லா இருக்குதுல்ல.
காமெடி நல்லா இருக்குது.
இப்போ நாம் எங்கே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கோம்னா நம்ம எம்ஆர் தேட்டர் வாசல்ல தாங்க. ஜாலியோ ஜிம்கானா படம் எப்படி இருந்துச்சு? ஜாலியாக சீசா ஆடிக்கிட்டே சொல்லுவோமா?
ஆ ஆ
அக்காவும் ஜாலியாக ஜிம்கானா பார்த்துருக்காங்க. அக்கா சொல்லுங்கக்கா,
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
பிரபுதேவா ரெண்டு ஹோட்டல் கடைக்கு போய் அழகா ரெண்டு பேரும் அந்த சைக்கிளில் சக்கரை மாதிரி வச்சுருப்பாங்க. வச்சுக்கிட்டு அழகா ஓட்டி கொண்டாந்து ஏதோ பேக்கெல்லாம் வச்சு கொண்டாந்து விட்டுட்டு திருப்பி போலீஸ்காரன் கொண்டு வந்து கொண்டு விட்டுருவாங்க வீட்லேயே. அவ்வளோதான் தெரியும். அதுக்கு மேலே நாங்கள் குப்பை வர பண்ணுவோம்.
படம் பிடிச்சிருந்துச்சா?
படம் நல்லா இருக்கு. இதோ இப்போ ஓடு.
அக்கா வந்து தேட்டரில் வேலை பார்க்குறீங்க.
நாங்கள் வேலை பார்க்குறோம்.
ஸோ அங்கே வேலை பார்க்குற கேப்பில் சில சீன் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி ரிவ்யூ கொடுங்கக்கான்னு.
நல்லா இருக்கு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களாக்கா அந்த சீன்லாம்?
அந்த மாதிரி நல்லா இருந்தது. அது அவர் மேலே உட்காந்துருக்கிறது, சேர்ல உட்காந்துருக்க சொல்ல நிறைய படமா மேலே கொட்டி மூடிக்கிட்டு போயிரு. அந்த சீன் தான் ரொம்ப நல்லா இருக்குதுல்ல.
செமல. நான் கொடுக்குறதெல்லாம் ரிவ்யூவே கிடையாதுங்க, இதாங்க ஒரிஜினல் ரிவ்யூ. படம் நல்லா என்ஜாய் பண்ணீங்களே, இந்த சிரிப்பு தான்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்ததுங்க.
இதுக்கு மேலே என்ன வேணும்? அவர் என்ன சூப்பருக்கா, Super super super.
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப பிடிச்சிருக்குது.
அப்போ காமன் ஆடியன்ஸ் வரலாம், குடும்பத்தோட வரலாம்.
வரலாம், அவங்கவுங்க ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
சூப்பருக்கா சூப்பருக்கா, செம. உங்கள் பேருக்கா?
எங்கள் பேர் ராஜேஸ்வரி. ராஜி.
ராஜேஸ்வரி ராஜி.
ராஜி.
ஓகேக்கா, நம்ம சேனலில் போட்டுருவோண்ணா, உங்களை உலக ஃபேமஸ் ஆக்கிடுவோம்.
ஆ சரி,
கேளுங்க, என் பேர் லிங்கம்மா.
அக்கா உங்கள் பேர்? ஓகே. நீங்கள் இந்த படத்தில் என்ன ரசிச்சிங்க, எது பிடிச்சிருந்துச்சி?
காமெடி நல்லா இருக்குது.
எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி?
எனக்கு எந்த சீன் தான் அப்புறம் என்ன பேர், இந்த ஃபாதர்கிட்ட போவாங்க பார்த்தீங்கன்னா,
யோகி பாப்புட்ட.
யோகி பாபிட்ட போய் அந்த கதையெல்லாம் சொல்லும் போது ஃபாதர் அது அவர் ஒன்றுன்னா சொல்லிட்டு இருக்கும்போது அது நல்லா இருக்குது. சீனு காமெடியாக இருக்குது. காமெடி தான் ரெண்டு பேரும் இதை சரி
நீங்களும் இங்கே தான் வேலை பார்க்குறீங்க. சூப்பர் சூப்பர்,
காமெடி தான் எனக்கு இந்த படத்தில் பிடிச்சிருக்குது.
ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சி.
ரொம்ப நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்குது.
பார்த்தா நல்லா அழகா சிரிப்பு காமெடியா நல்லா இருக்குது.
சரி வரேன்.
சூப்பர், செம்மல்ல.
ராஜேஸ்வரி ரவிச்சந்திரன் போட்டு.
நான் வேர்ல்டு ஃபுல்லாக உங்களை ஃபேமஸ் ஆக்கிடுவேண்ணா. நான் கொடுக்குறதா ரிவ்யூ கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அதுதான் ரிவ்யூ, அதுதான் ஒரிஜினல் ரிவ்யூ. சும்மா படம் நல்லா இல்லை, கேவலமாக இருக்குது, மொக்கையாக இருக்குது, டேரக்டர் அப்படி, ஹீரோ அப்படி, இதுதான் ஒரிஜினல் ரிவ்யூ. பாருங்க. ஆமாம், கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஷேர் பண்ணுங்க, அப்போ தான் 4 பேருக்கு போய் சேரும். ஜாலியோ ஜிம்கானா படம் எப்படி இருந்துச்சு? ஜாலியாக சீசா ஆடிக்கிட்டே சொல்லுவோமா? கரெக்டாக வாய்ஸ் கேட்குதா?
ஹாய் மக்களை, ஜாலியோ ஜிம்கானா ஜாலியாக ஆடிக்கிட்டே ரிவ்யூ பண்ணலாமான்னு தோணுது. யாய் உண்மையிலே நம்ம எம்ஆர் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. வாய்ஸ் கிளாரிட்டி இருக்குன்னு நம்புகிறேன். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.